ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 2, 5, 6 வாசிக்கும் போது, ஆபிரகாம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளுடைய சீமானாயிருந்தான். தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் சீமானா தான் வைப்பார். பஞ்சங்கள் வரும், வியாதிகள் வரும், வேதனைகள் வரும். இஸ்ரவேல் ஜனங்கள் வெளிச்சத்திலே நடக்காமல் இருளிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவர்கள் முழு நிச்சயமாய் நம்பி தேவனோடு கூட பழக வேண்டும். கர்த்தர் அதை விரும்புகிறார். ஏன் இருட்டிலே நடக்கிறார்கள்? தேவன் கொடுத்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கற்பனைகளை மறந்து விட்டபடியால் அவர்கள் தேவனுக்கு விரோதமாக எப்போ போகிறார்களோ அவருடைய வாழ்க்கை இருளாய் மாறுகிறது. இந்த இருளான வாழ்க்கையில் இருக்கிற ஜனங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை அழைத்த உங்களை பெற்ற ஆபிரகாம் சாராளை நோக்கி பாருங்கள். அவன் ஒருவனா இருக்கல, அவனை அழைத்தேன், அவனை ஆசீர்வதித்தேன், அவனை பெருக பண்ணினேன், அது போல தான் உங்களை நான் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.